இனி வரும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்க SMC தலைவர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பாராட்டுச் சான்றிதழ் சே. தனிசியா, மூன்றாம் வகுப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் மற்றும் என்னுடைய மனைவி படித்த எங்கள் கிராமத்து துவக்கப்பள்ளியிலே தான் என்னுடைய இரண்டு மகன்களும் படிக்கிறாங்க. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கீரை பாப்பம்பாடி எங்கள் கிராமத்துடைய பேர். ரெண்டாவதாக ஆடிட்டு இருக்கக்கூடிய மகன் தான் என்னுடைய சின்ன பையன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன், அதாவது கிளிப்பச்சை கலரில் துண்டு கட்டிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய மூத்த மகன். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளி ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் எங்களால் முடிஞ்ச சிறிய உதவிகளும் பொருளுதவியும் நாங்கள் செய்வோங்க.